இப்போ ஷிரடி சாயி சத்யசாயி பற்றி குறிப்பிட்டிருக்காரா அப்படின்னு ஒரு கேள்வி எழலாம். ஏன்னா ஷிரடி சாய் தான் சாய் அவதாரத்துடைய ஆரம்பம், பிள்ளையார் சுழி அப்படின்னா குறிப்பிட்டிருக்காரு. என்ன சாயிரம் அப்படியா? ஆம், குறிப்பிட்டிருக்காரு. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஷிரடி சாய் சத்சரிதம் இருக்கு. இந்த வியாழன்லேருந்து ஆரம்பிச்சு வியாழன் வரைக்கும் அந்த வழிபாடு பண்ணுவோம். அதை எழுதியது வந்து கோவிந்த்ராவ் ரகுநாத் தாபோல்கர் என்கிற ஹேமத் பந்த் அவர் தான் அந்த புத்தகம் வந்து எழுதுறாரு. இது வந்து அவர் கண்ணால பார்த்து, எப்பவுமே பக்தர்கள் அப்படிதான் கண்ணால பார்த்து பதிவு செய்ததை ஒரு டைரியில குறிப்பிட்டு அதுக்கு பிறகு புத்தகம் ஆக்குறார். ஷிரடி பாபா அந்த காலத்துல அப்போ பக்தர்கள் ரொம்ப குறைவு. இப்ப பாத மந்திரத்துன்னு சொன்னேன் இல்லையா, அந்த பக்தர்களை விட குறைவாக தான் இருந்தாங்க ஷிரடி அவதாரத்துல. அதுல இவர் இருந்திருக்கார். அப்படி இருக்கும்போது பாபா கூடியிருந்தவங்களுக்கு முன்னாடி என்ன சொல்றாருன்னா, நான் 8 வருடம் கடந்து சத்தியம் என்கிற பெயரில் மதராஸ் மாகாணத்துல நான் அவதரிப்பேன் அப்படி சொல்றார். நீ போய் குறிச்சுக்கோ அப்படிங்கிறாரு. அந்த பக்தர் அதை வந்து அப்படியே அப்புறம் குறிச்சுக்கலாம் அப்படி சொல்லி அதை விட்டுட்டதுனால இதெல்லாம் ஒரு சிக்கல். என்ன அப்படின்னா, அவருக்கு அந்த புத்தகம் வந்து எல்லாம் கம்பைல் பண்றாரு. அங்கங்க எழுதி வச்சதெல்லாம் கம்பைல் பண்ணி புத்தகமா கொண்டு வரும்போது ஷிரடி பாபா 8ன்னு சொன்னாரு, ஒருவேளை அது வந்து 8 வயதா இருக்குமோ, இல்லை 8 வருஷமா அவருக்கு உள்ளே குழம்பிக்கிறாரு, வயதும் ஆகிவிட்டது அவருக்கு. அப்படி இருக்கும் பொழுது என்ன பதிவு பண்றாருன்னா, ஷிரடி சாய் சத்சரிதத்துல 8 வயது பாலகனாக வருவார். அந்த அத்தியாயம் வந்து 43, 44 பக்கம் 409 அது பதிவாயிருக்கு. நீங்க யோசிக்கலாம், ஷிரடி பாபா பக்தர்கள் நிறைய இருக்காங்க உலகம் முழுக்க, உங்களுக்கு தெரியும். எங்கேயாவது 8 வயது பாலகனா வந்தாரா ஷிரடி பாபா? அப்படியே டக்குன்னு 8 வயது பாலகனா வந்து எல்லாரும் காட்சி கொடுத்து அங்கேயே இருந்து ஷிரடியில் அப்படி இருந்தாரா? ஏதாவது கேள்விப்பட்டிருக்குமா? அந்த புத்தகத்துக்கு பிறகு ஏதாவது பதிவு இருக்கா? இல்லை. அப்போ 1918 ஷிரடி பாபா சமாதி ஆகிறார், எல்லாருக்கும் தெரியும். 8 வருடம் கடந்து 1926 சத்யசாய் அவதரிக்கிறார். அந்த 8 தான் அவர் வந்து ஷிரடி பாபா குறிப்பிட்டிருக்காரு. ஆனா இவர் அதை 8 வயதுன்னு சொல்லி இந்த கன்ஃபியூஷனே இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் அடுத்ததாக வந்த சத்யசாய் அவதாரம் வந்து மிக தெளிவாக பல இடங்கள்ல பிரேமசாய் அவதாரம் குறித்து பகிர்ந்திருக்காரு. இதை நம்ம தெளிவா நம்ம வந்து புரிஞ்சுக்கணும்.